Hi everybody, இன்று வேட்டையன் படத்துடைய டிக்கெட் புக்கிங் ஆரம்பம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய துள்ளலான நடிப்புல நம்ம லைக்கா ப்ரொடக்ஷன்ல நம்ம ஞானவேல் அவருடைய இயக்கத்துல நம்ம அனிருத் அவருடைய இசையில இந்த படத்துல பார்த்தீங்கன்னா அமிதாப் பச்சன், மஞ்சு வாரியர், ஃபகத் ஃபாசில், ரித்திகா சிங், துஷாரா விஜயன் இது போல பல நடிகர் பட்டாளங்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் பத்தாம் தேதி வெளியாகிறது. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நாட்களே இருக்குது. எந்த நிலையில் பார்த்தீங்கன்னா டிக்கெட் விற்பனையை ஃப்ரீ புக்கிங் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இந்தியாவிலேயே நினைக்கிறேன் படம் வரத்துக்கு முன்னாடி மில்லியன் டாலர் வசூல் செஞ்சுருக்கு. இதெல்லாம் வந்து தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். இதெல்லாம் ஒரு சாதனை அப்படின்னு சொல்லலாம். சில படங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மொத்தமாகவே மில்லியன் டாலர் தான் வசூல் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி படமே வெளியே வரல, படம் வெளியே வர்றதுக்கு முன்னாடியே மில்லியன் டாலர் வசூல் பண்ணி அவர் வேட்டையை ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம வேட்டையன் ஐநூறு கோடியை டார்கெட் பண்ணியாச்சு. கண்டிப்பாக குறி வச்சா ஏற விழணும். இந்த நினைச்சிருக்கேன் பாருங்க, கமலா சினிமாஸ் இவங்க அதிரடியாக பார்த்தீங்கன்னாக்கா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். Gear up to the experience Thalaivar aura your Kamala cinema அப்படின்னு போட்டு Vettaiyan booking will be open tomorrow evening அப்படின்னு சொல்லிட்டு இதோ திரையரங்க உரிமையாளர்கள் அவங்களே இங்கே அப்டேட் கொடுத்துருக்காங்க. யார் யாரெல்லாம் ரெடி ஆயிட்டீங்க கமலா திரையரங்குல படம் பார்க்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய வெற்றி தேட்டர் இவர் ராகேஷ் அவர்கள் ட்வீட் போட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Hunter is coming, booking open tomorrow evening அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈவினிங்கை அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நேற்று இவங்க ட்வீட் போட்டியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய அப்டேட் ஒன்று வரப்போகுது அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அனிருத் அவர்களும் அதை மென்ஷன் பண்ணியிருக்காரு. எது எப்படியோ ஏதோ ஒரு அப்டேட் இருக்கு, கண்டிப்பா வெயிட் பண்ணி பார்ப்போம். அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் மரண மாஸ் காட்ட போகுது அப்படின்றது மட்டும் உண்மை. ஏன்னா நம்ம ஞானவேல் அவர்களுக்கு சொல்லவே தேவையில்ல, அவருடைய கதைக்கரு அப்படி இருக்கும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஆக்ஷன் சொல்லவே தேவையில்ல, மாஸ் கிரிஞ்ச் பிரசன்ஸ் அப்படிதான் இருக்கும். முக்கியமா சொல்லணும்னா இந்த படத்துல நடிச்சிருக்கிறவங்க எல்லாமே நடிப்பு அரக்கர்கள் அப்படின்னு தான் நான் இதுல மென்ஷன் பண்ணுவேன். வெயிட் பண்ணி பாருங்க, எழுதி வச்சுங்க, வேட்டையன் படம் அப்படி ஒரு அதிர்வலை ஏற்படுத்த போகுது அப்படின்றது மட்டும் உண்மை. என்னென்ன ரெக்கார்டுகளை மேக் பண்ண போகுதுன்னு தான் நான் சொல்லுவேன், பிரேக் பண்ண போகுதுன்னு சொல்ல மாட்டேன். ஓகேங்களா? வெயிட் பண்ணி பாருங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மருத்துவமனையில இருந்தப்ப எல்லாம் நல்லா விசாரிச்சிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நன்றி சொல்லியிருக்காங்க. நான் மருத்துவமனையில் இருக்கும்போது நான் சீக்கிரம் உடல் நலம் பெற என்னை வாழ்த்திய அனைத்து அரசியல் நண்பர்களும் திரைப்பட துறை சார்ந்தவர்களும் எனது அனைத்து நண்பர்களுக்கும் நல விரும்பிகளுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். மற்றும் நான் நலம் பெற பிரார்த்தனை செய்த மனதார வாழ்த்திய என் மீது அளவில்லா அன்பு வைத்திருக்கும் என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான ரசிகர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் என் உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புடன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரு கையெழுத்து போட்டிருக்காங்க. இதுதாங்க தலைவர் எல்லாருக்கும் தன் நன்றியை தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, தனித்தனியா எல்லாருக்கும் ஒரு டுட்டும் போட்டு அவரு கலக்கியிருக்காரு. அதை வேணா அதை இணைச்சிருக்கேன் பாருங்க. நம்ம பிரைம் மினிஸ்டர் ஐயா மோடிஜி அவர்களுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நன்றி தெரிவிச்சிருக்காங்க. My dear honourable prime minister Shri Narendra Modiji, my heartfelt thank you to for your care and concern regarding my health and checking on me personally அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் நம்ம மோடிஜி அவர்களுக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நான் மருத்துவமனையில் இருக்கும் பொழுது எனது நலம் விசாரித்து நான் சீக்கிரம் குணமடைய வாழ்த்திய எனது அருமை நண்பர் தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்க விட்டுருக்காரு தலைவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கவர்னர் ரவி அவர்களுக்கு தலைவர் thank you the honourable governor of Tamil Nadu Shri Mister Ravi for enquiring about my health அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காங்க தலைவர். ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கும் thanks சொல்லியிருக்காங்க. Thanking my dear friend and honourable chief minister Shri Chandrababu Naidu garu for wishing me a speedily recovery அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் பச்சன் அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, thank you Bachchan ji for your love and showing such warm concern towards me, truly touched அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் தெரிவிக்க விட்டு. அதுக்கப்புறம் எடப்பாடி அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சிருக்காங்க. நான் விரைவில் குணமடைய வேண்டும் என்று மனதார வாழ்த்திய தமிழக எதிர்க்கட்சி தலைவர் நண்பர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இது போல நிறைய பேருக்கு நன்றி சொல்லிக்கிட்டே போயிருக்காங்க. அது போடணும்னா ஒன்றும் பெரிய பதிவாக போயிட்டு இருக்கோம். வேணும்னா சொல்லுங்க, நாளைக்கு ஒரு பெரிய பதிவாக போட்டுருவோம் யார் யாரெல்லாம் நன்றி சொல்லியிருக்காங்க அப்படின்னு. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க.
Subscribe பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. அது மட்டும் இல்லைங்க, யார் யாரெல்லாம் வேட்டையன் பட டிக்கெட் புக் பண்ணிட்டீங்க, புக் பண்ண போறீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா நீங்கள் வெளிநாடுகளில் இருக்கலாம், புக் பண்ணியிருக்கலாம். இன்னைக்கு இங்கே நம்ம தமிழகத்தில் புக்கிங் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. தமிழகம் மட்டும் இல்லை, இந்தியாவிலையும். நீங்கள் யார் யாரெல்லாம் புக்கிங் பண்ண போறீங்க அப்படின்றத, எந்தெந்த தேட்டரில் புக் பண்ண போறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்களும் அதை கேட்டு மகிழ்ச்சி அடைஞ்சிரோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.